மல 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 மல.
இது பாருங்க, நான் சமையல் செஞ்சு வீட்டு வேலை எல்லாம் முடிக்கிற வரைக்கும் வெளியில எங்கேயும் போக கூடாது.
சரி.
சமத்த ஒரு மூலையில குத்த வச்சு உட்கார்ந்துருக்கணும். நான் எப்ப கூப்பிடணும் அப்பதான் வரணும்.
சரி மாலா.
ம்.
டியூட்டிக்கு போய்க்கிருந்தேன். அப்ப அவன் பான் போட்டுக்கிட்டு மென்னுக்கிட்டே வந்தான். வாரவி எப்ப இருக்குன்னு பேச்சு வாக்குல மாமூல் கேட்டேன். அஞ்சு ரூபா தான்டா கேட்டேன். என்ன கோபத்துல இருந்தான அளவு பான் கூட அப்படியே காரிய மூஞ்சில் துப்பிட்டா. நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். ஆனா அதை கத்தி குத்து கண்ணே அவன் எப்படி ஃபேமஸ் ஆனா? அவன மாதிரியே இவனையும் ஒரு நாள் மார்க்கெட்ல பார்த்தேன். பார்த்துட்டு நல்லா இருக்காப்பான்னு பேச்சு வாக்குல அவன்டையும் மாமூல் கேட்டேன். ரெண்டு ரூபா தான்டா கேட்டேன். அவன் என்ன கோபத்துல இருந்தான் தெரியல, பொசுக்குன்னு இவ்வளவு பெரிய கத்திய உருவிட்டான். எடுத்தேம்பாரு ஓட்டம். மார்க்கெட்டு கூட நான் பார்க்கலையே. அப்படி ஓடியும் சாட் ரூட்ல வந்து விட்டாம்பார் வளாவுல கத்திய கத்தி இங்கிட்டு வந்துருச்சு.
சிரியாவுக்குள்ள நேரடியா அமெரிக்க ஆதரவு படைகளும் துருக்கி ஆதரவு படைகளும் சண்டை போட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மஜ்டிம்னு சொல்லக்கூடிய நார்த் ஈஸ்டர்ன் அலப்போவில் இருக்கக்கூடிய அந்த நகரங்களை நோக்கி இந்த ரெண்டு தரப்பும் ஒரு மோதல் போக்கோட இருக்காங்க. அந்த இடத்துல சண்டை போடவும் ஆரம்பிச்சிட்டாங்கன்னு கடந்த ஒரு ரெண்டு மூணு நாட்களா நம்மளோட அப்டேட் செய்திகளை இதை பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ அதை பத்தி முக்கியமான ஒரு தகவல் வெளியில வந்திருக்கு. அந்த ஒரு குறிப்பிட்ட மாகாணத்துக்கு மட்டும் வரப்போற நாலு நாட்கள்ல சீஸ் ஃபயர்ன்றது கொண்டு வரப்பட்டிருக்கு. அதே நேரத்துல அமெரிக்க ஆதரவு படைகளான சிரியன் டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் எஸ்டிஎஃப்னு சொல்லக்கூடிய அந்த ஒட்டுமொத்த அமைப்பினரும் அந்த பகுதியை விட்டு வெளியேறணும்னு அந்த நாலு நாள் சீஸ் ஃபயர்ல மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ லிட்டரலி அந்த இடத்த எஸ்டிஎஃப் இழந்திருக்காங்க. அதே நேரத்தில் அமெரிக்காவோட ஒரு எம்கியூ நைன் ட்ரோனும் இந்த சிரியாவுக்குள்ள சுற்று வீழ்த்தப்பட்டிருக்கு. ஸோ இதை பத்தின செய்திகளை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். கூடவே ரஷ்யா உக்ரைன் சம்பந்தப்பட்ட சில அப்டேட்ஸையும் இந்த ஒரு செய்தியில நம்ம பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களுக்கு இது Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. Russia Ukraine சம்பந்தப்பட்ட அந்த செய்திகளை நம்ம முதல்ல பார்த்து முடிச்சிடலாம். அதுக்கப்புறமா சிரியா சம்பந்தப்பட்ட செய்திகளுக்கு நம்ம போகலாம். ரஷ்யா உக்ரைன் போர்ல ஏடிஎஸ்எம்எஸ்ன்றதை உக்ரைன் ரஷ்யா மேல திரும்ப ஒரு மூணாவது முறையா பிரயோகப்படுத்தினதுக்கு ரஷ்யா கூடிய சீக்கிரத்தில் ரிவெஞ்ச் எடுக்க போறாங்கன்றதை நம்ம நேற்று நைட்டுக்கான வீடியோவில் பார்த்திருப்போம். இப்போ என்ன விதத்துல இதுக்கான ரிவெஞ்ச் எடுக்கலாம், இல்ல கிறிஸ்மஸ்ன்றது வரப்போகுது. இந்த கிறிஸ்மஸ்ன்ற பண்டிகை உக்ரைன்லயும் சரி ரஷ்யாவிலும் சரி ரொம்ப பெரிய அளவில் கொண்டாடப்படும். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு பிரிசனர் ஸ்வாப்பை பண்ணலாம், இல்லைனா ஏதாச்சும் ஒரு விதத்துல இந்த கிறிஸ்மஸ்ன்றதை அமைதியாக கொண்டாடுற மாதிரி, ரஷ்யர்களும் கொஞ்சம் அமைதியாக கொண்டாடுற மாதிரி, உக்ரைனியர்களும் கொஞ்சம் மகிழ்ச்சியோடு கொண்டாடுற மாதிரி ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயத்த பண்ணலான்னு ரெண்டு தரப்புக்கு நடுவில் ஹங்கேரி ஒரு பெரிய பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டாங்க. ஆனால் அவங்களோட அந்த பிரிசனர் ஸ்வாப் டீலுக்கும் இல்லை சீஸ் ஃபயரை கொண்டு வரதுக்கான அந்த ஒரு டீலுக்கும் ரெண்டு தரப்புல இருந்தும் பெரிய முன்னேற்றமான தெரியல. ரஷ்யாவது பரவாயில்ல, ஓகே இந்த சீஸ் ஃபயர் டீல் எங்களுக்கு ஓகே, ஹங்கேரி இந்த இடத்துல நெகோசியேஷன்ல ஈடுபடுறாங்க, இல்லை எங்களோட இந்த பாயிண்ட்ஸை முன்வைக்கிறாங்கன்னா எங்களுக்கு அதுல எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது. இந்த இடத்துல அமைதின்றது கொண்டு வரப்படுறதுக்கு நாங்கள் எப்பவுமே அமைதி பேச்சுவார்த்தைக்கு தயாராக தான் இருக்கோம். ஆனால் எங்களோட கண்டிஷன்ஸ்ன்றது சாட்டிஸ்ஃபை பண்ணப்படணும். இப்போ கிறிஸ்மஸை ஒட்டி டெம்பரரி சீஸ் ஃபயர்ன்றது கொண்டு வரப்பட்டாலும் சரி, இல்லை ரெண்டு நாடுகளுக்கு நடுவில் போர்க்கைதிகளை மாற்றக்கூடிய அந்த முறைகளுக்கு நீங்கள் ஏதாச்சும் ஒரு அறிவிப்பு கொடுத்தாலும் சரி, அதுக்கு நாங்கள் தயாராக இருக்கணும் அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருக்காங்க. ஆனால் உக்ரைன் இந்த ஒரு டீலை நிராகரிச்சிருக்காங்க.
இப்போ திடீர்னு நம்ம ஒரு பேச்சுவார்த்தைக்கு உள்ள போகிறோம், இல்லை பிரிசனர் ஸ்வாப் பண்ணுறோம்னா இதில் ரஷ்யாவுக்கு தான் அதிகமான அட்வான்டேஜஸ் இருக்குது. ஸோ உக்ரைனுக்கு இதில் மேஜராக எந்த ஒரு லாபமும் கிடையாது. அதனால இந்த டீலுக்கு நாங்கள் ஒத்துக்க போகிறது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அது கூடவே சேர்ந்து ரஷ்யா இந்த டைம் நிப்ரோவஸ்கில் எப்படி ஆர்சனிக் மிசைலை பயன்படுத்தினாங்களோ அதே மாதிரி தலைநகரத்தை நோக்கி இந்த தடவை ஆர்சனிக்கை ஏவலான்ற அந்த சில செய்திகளும் வெளியில் வந்துட்டு இருக்கு. ஆனால் ரஷ்யாவோட அஃபிஷியல் ரெஸ்பான்ஸ்ன்றது இன்ன வரைக்கும் எப்போன்னு தெரியல. எப்போ அடிக்க போறாங்க, எப்படி அடிக்க போறாங்கன்றதும் தெரியல. ஸோ நம்ம பொறுத்திருந்து அது எல்லாத்தையும் பார்க்கலாம். இந்த இடத்துல ஆர்சனிக்னு சொல்ல உடனே திரும்ப திரும்ப அந்த மிசைலை பற்றி பேசுகிற அளவுக்கு பெரிய டாப்பிக்காக போயிட்டு இருக்கு. ஆனால் அது சம்மந்தப்பட்ட எல்லா செய்திகளையும் நம்ம பார்த்துட்டோம். அதோட டெக்னிக்கல் சைடையும் பார்த்துட்டோம், அது எப்படி ஒர்க் ஆகுது அது எல்லாத்தையுமே பார்த்துட்டோம். ஸோ இதுக்கப்புறம் அதை பற்றின அப்டேட்ஸ் வந்தால் மட்டும்தான் நம்மளால பேச முடியும். அந்த ஒரு நிலைமையில இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கோம். இதுக்கு நடுவில் நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, அந்த ஆர்சனிக் மிசைல் வந்து அந்த இம்பாக்டை ஏற்படுத்துனது பெருசாக அந்த அளவுக்கு இல்லை, அந்த இடத்துல எந்த ஒரு மேஜரான டேமேஜும் ஏற்படலன்னு சில நண்பர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இம்பாக்ட் எந்த அளவுக்கு ஏற்பட்டிருக்குன்றத இப்போதைக்கு நம்ம யூகமாக தான் சொல்லிட்டு இருக்கோம். அதோட கைனடிக் எனர்ஜி இவ்வளோ பெரிய இம்பாக்டை ஏற்படுத்துறப்போ கண்டிப்பாக அந்த இடத்துல டிஸ்ட்ரக்ஷன் ரேட்ன்றது அதிகமாக இருக்கணும். உக்ரைனை பொறுத்த வரைக்கும் அவங்க ரஷ்யாவோட மிசைல் அட்டாக் நடந்தாலும் சரி, இல்லை ஏதாச்சும் ஒரு விஷயம் அந்த இடத்துல நடந்தாலும் சரி, அதை பற்றி உடனே பக்கம் பக்கமாக புகைப்படங்கள் வெளியிடுவாங்க. இப்போ வரைக்கும் சேட்டலைட் இமேஜஸ் தவிர்த்து ஒரு இமேஜ் ஆச்சும் அவங்க வெளியில் கொடுத்துருக்காங்களா? இந்த மாதிரி இமேஜஸ் வெளியில் வராதப்பவும் இந்த மாதிரி விஷயங்களை உக்ரைன் மறைக்கிறப்போ தான் அந்த இடத்துல பாதிப்பு அதிகமாக இருக்கலாமோன்ற அந்த சந்தேகத்தை இது ரொம்பவே அதிகமாக கிளப்பி விட்டுட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ ரஷ்யா உக்ரைன் போரில் இப்படியெல்லாம் போயிட்டு இருக்க, நேற்று உக்ரைன் சேச்சன்யா மேலே ஒரு அட்டாக் பண்ணிட்டாங்க. சேச்சன்யா மேலே ஒரு ட்ரோன் அட்டாக்ன்றது நடத்தப்படுறதுக்கான முயற்சிகள் பண்ணப்பட்டு நடுவானத்தில் வச்சு அந்த ட்ரோன் ஆனது சுட்டு வீழ்த்தப்பட்டது. அப்படி சுட்டு வீழ்த்தப்பட்டதுக்கு அப்புறமா அதோட டெப்ரிஸ் விழுந்து நாலு நபர்கள் வரைக்கும், சேச்சன்யாவோட ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ் சேர்ந்து நாலு நபர்கள் வரைக்கும் அதில் பாதிப்படைஞ்சிருக்காங்கன்னு ஒரு செய்தி வெளியில் வந்திருக்கு. இதை பற்றி சேச்சன்யாவோட தலைவர் ஒரு அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காருன்னா, உக்ரைன் கண்டிப்பாக இதுக்கு பதில் சொல்லி ஆகணும். இப்போ வந்து உக்ரைன் சேச்சன்யாவோட ஃபோர்ஸஸ் மேலே கை வச்சிருக்காங்க, இதுக்கு நேரடியாக நாங்களே பதில் சொல்லுவோம். ரஷ்யா வந்து இதுக்கு ரிப்ளை கொடுக்குறாங்களோ இல்லையோ, கண்டிப்பாக நேரடியாக எங்களோட ரிவெஞ்சுன்றது இருக்குன்னு அவங்களோட ஒரு செய்தியிலையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் ரஷ்யா உக்ரைன் சம்மந்தப்பட்ட அந்த செய்திகள். அடுத்தது சிரியாவை பற்றி நம்ம பார்த்தே ஆகணும். ஏன்னா சிரியா வந்து இப்போ அடுத்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை நோக்கி போக ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லலாம். இதில் நடுவில் சிஎன்என் வந்து ஒரு பெரிய வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. சிஎன்என்னோட நிறைய ஆர்டிக்கல் இல்லை அவங்களோட ஃபூட்டேஜ்லாம் நேற்று கண்டிப்பாக நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து திடீர்னு பார்த்தோன்னா ஒரு ப்ரிசனுக்குள்ளே போயிட்டு, அதுவும் இந்த ஏர்ஃபோர்ஸோட ஹெட் குவார்ட்டர்ஸில் இருக்கக்கூடிய அந்த சீக்ரெட் ப்ரிசனுக்குலாம் போயிட்டு, பங்கர்ஸ்லாம் போயிட்டு நிறைய பேர் ரிலீஸ் பண்ணுற மாதிரி, நிறைய வந்து ஃபூட்டேஜஸ் எடுக்கிற மாதிரி, டாக்குமெண்ட்ரி எடுக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதில் ஒரு நபரை வந்து வெளியில் கொண்டு வர மாதிரியும் காமிச்சிருப்பாங்க. அது இப்போ ஒரு பெரிய டிபேட்டாக மாறி இருக்குது. அந்த டிபேட்குள்ளே நம்ம போக வேணாம். ஸோ அது ஒரு செய்தியாக நான் சொல்கிறேன். இதில் எதை வேணால் ஏற்றுப்பாங்க. திடீர்னு பார்த்தோன்னா அவங்க கீழே அந்த அந்த ஸ்டண்ட் எல்லாம் பண்ணுறது எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஒரு இடத்துல கெமிக்கல் வெப்பன்னு சொல்லிட்டு சின்ன சின்ன பார்ட்டிகல்ஸ் அங்கங்கே கிடக்கும். அதை எடுத்து கையில் பார்த்துட்டோம், ஆல்மோஸ்ட் ஸ்மெல் பண்ணி பார்க்குற அந்த ஒரு அந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டோம். கண்டிப்பாக வந்து இது கெமிக்கல் வெப்பனோட ப்ரொடக்ஷனுக்கு தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க.
இது கெமிக்கல் வெப்பனாக இருக்கலான்ற அளவுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு எங்கள் ஊர் மீடியாஸே தேவலாம் போலியே. எங்கள் ஊரில் இருக்க மீடியாவாவது முட்டி அளவு தண்ணியில் முழங்கால் அளவு தண்ணியில் நின்றுக்கிட்டு ஏதோ ஒட்டு மொத்தமாக ஒரு விஷயத்தை காமிக்கிற மாதிரி ஒரு தரப்பு மீடியா காமிக்கும். இன்னொரு தரப்பை பார்த்தோன்னா இந்த இடத்துல தண்ணியே இல்லைன்னு ஒரு ஒரு குறிப்பிட்ட ஃப்ரேமை மட்டும் காமிச்சிட்டு மழை நீரில் மகிழ்ந்து விளையாடும் சிறுவர்கள்னு ஒரு டேக் லைனை போடுவாங்க. அந்த இடத்துல வெள்ளமே இல்லை, கஷ்டமா அப்படியெல்லாம் இல்லைன்ற அளவுக்கு காமிப்பாங்க. இதுக்கு எங்க ஊர் மீடியாஸ் தேவலாம் போலயே, அதை விட பெரிய வேலையெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ சிரியாவில் இந்த மாதிரி சில ஸ்டன்ஸும் போயிட்டு இருக்கு. அதே டைமில் மேஜரான மூணு முக்கியமான விஷயம் கடந்த ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் நடந்திருக்கு. என்னென்னா, அமெரிக்காவோட ஒரு M Q nine Reaper drone C S D F ஆலேயே, Syrian defence forces ஆலேயே சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு. அடுத்த ஒரு மேஜரான விஷயம் தான் அந்த சீஸ்ஃபயர். மூணாவது இருக்கிறது தான் ரொம்ப பெரிய விஷயம், இஸ்ரேலுக்கு கொஞ்சம் கூட ஆகாத விஷயம். முதல்ல இந்த எம்கியூ நைன் ரீப்பரோட சம்பவத்தை பற்றி பார்த்துடலாம். இந்த எம்கியூ நைன் ரீப்பர் ட்ரோனை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய ஒரு ஹை எண்ட் எக்யூப்மெண்ட்னு சொல்லலாம். உலகத்தில் இருக்கக்கூடிய நிறைய நாடுகள் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கூட ஒரு மூணு பில்லியன் ட்ரோனில் முப்பத்தி ஒரு ட்ரோன்ஸ் வரைக்கும் இதை அக்வயர் பண்ணுறதுக்கான அந்த ஒரு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டிருக்கோம். ஒரு கேப்பபிளான ட்ரோன் தான் இது. ஆனால் ஹவுதிஸ் வந்து எப்போ இதை ஷட் டவுன் பண்ண ஆரம்பிச்சாங்களோ, அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இறுதி பாகத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னை தேதி வரைக்கும் அட்லீஸ்ட் பத்து ட்ரோன்ஸ் ஆகுது ஹவுதிஸால் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கலாம் அந்த ஒரு கணக்கு இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு இது கேப்பபிளான ஒரு ட்ரோனோ அதே மாதிரி இது ஒரு வல்னரபிளான ட்ரோன். நார்மலாக ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வச்சு, இல்லை ஹை எண்ட் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இதுக்கு தேவையில்ல, ஒரு ஆவரேஜ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மிசைலை வச்சு இதை இன்டர்செப்ட் பண்ணலான்ற அந்த ஒரு ரேஞ்செலாம் இது போயிட்டு இருக்கு. இதே மாதிரி ட்ரோன்ஸ்ன்றது சிரியாவில் பல இடங்களில் பறந்துட்டு இருக்கும். இப்போ இந்த சம்பவம் எந்த இடத்துல நடந்திருக்குன்னா, நார்த் வெஸ்டர்ன் ப்ராவின்ஸ் இருக்குல்ல, எஸ்டிஎஃப் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய பகுதி, இது ஒரு பஃபர் ஜோன் மாதிரி. இப்போ கவர்மெண்ட்டுக்கு வந்திருக்க அந்த படைகளுக்கும் எஸ்டிஎஃப்க்கும் கிளாஷ் நடந்துட்டு இருக்க அந்த ஒரு பஃபர் ஜோனில் அமெரிக்காவோட ஒரு ட்ரோனுன்றது ரெக்கானசன்ஸ் மிஷனுக்காக உள்ளே போயிருக்கு. எந்தெந்த இடத்துல இன்டெலிஜென்ஸ் கேதர் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் கேதர் பண்ணுறதுக்காக உள்ளே போயிருக்கு. அந்த டைமில் இதை மிஸ்கால்குலேட் பண்ண எஸ்டிஎஃப் அவங்களோட டெரிட்டரிக்குள்ள துருக்கியோட ஒரு ட்ரோன் வருது. பைரக்தார் ட்ரோன் எல்லாம் வந்து சிரியாவில் ஒரு மேஜரான ரோல் பிளேயர்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு ட்ரோன் வருதுன்னு அதை மிஸ்கால்குலேட் பண்ணி சுட்டு வீழ்த்திட்டாங்கன்னு அமெரிக்காவோட ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு. நான் வந்து இது எஸ்டிஎஃப் தான் சுட்டு வீழ்த்தினாங்க, இல்லை எஸ்டிஎஃப் தான் இது காரணம்னு சொல்லல. இப்படிப்பட்ட ஒரு ட்ரோன் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்குன்னு அமெரிக்கா தான் அதை அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் அது ஃப்ரெண்ட்லி ஃபயர்னால இன்டர்செப்ட் பண்ணப்பட்டுச்சுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு சில ப்ரூஃப்ஸையும் அவங்க கொடுத்துருக்காங்க. கீழே விழுந்த அந்த ட்ரோன் வந்து பெரிய பெரிய பாதிப்புலாம் இல்லை, சில சில டேமேஜஸோட கீழே விழுந்துருச்சு. அப்படி விழுந்ததுக்கு அப்புறமா அதில் இருக்கக்கூடிய சென்சிட்டிவ் பார்ட்ஸை, இதோட டேட்டாஸ் வந்து ஆப்போனன்ட்ஸ் கையில் போயிடக்கூடாதுன்னு அந்த சென்சிட்டிவ் பார்ட்ஸை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு ஆன் the ஸ்பாட்லேயே அதை ஒட்டு மொத்தமாக அழிச்சிடுறாங்க. அதுக்கான வீடியோ இப்போ ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்போ இந்த எம்கியூ நைனோட அந்த ஒரு ரிலையபிலிட்டியை நார்மலாக இருக்கக்கூடிய ரிபல் குரூப்ஸாலே இது இன்டர்செப்ட் பண்ணப்படுதுன்னா, இந்தியாலாம் இதை வாங்கினாங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய எதிரிகளை பற்றி நமக்கு தெரியும். ஸோ நம்ம இந்த விஷயத்தை ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண வேண்டியது இருக்குது.
பார்ப்போம், நம்ம பேசுறதால என்ன மாறிட போதா என்ன. அடுத்தபடியாக பார்த்தோன்னா இந்த சீஸ்ஃபயர் தான். அலப்போவோட நார்த் ஈஸ்டர்ன் சைடில் இருக்கக்கூடிய அந்த மஸ்ஜித் பகுதின்னு சொன்னல, அதில் இந்த ரெண்டு தரப்புக்கும் நடுவில் கடந்த ஒரு மூணு நாட்களாக தீவிரமான மோதலானது நடந்துருந்துச்சு. எந்தெந்த இடத்துலலாம் S N A Syrian National Army, Turkey packed groups அவங்களோட லாஜிஸ்டிக் ஹப்ஸை வச்சிருக்காங்களோ, இல்லை எந்தெந்த இடத்துல அவங்களோட கான்வாய்ஸ்ன்றது வருதோ அதை நோக்கி எஸ்டிஎஃப் டைரக்டாக அவங்களோட ட்ரோன் ஸ்ட்ரைக்ஸை பண்ண ஆரம்பிச்சாங்க. பதிலுக்கு இவங்க இவங்களோட ஆர்ட்லரி அட்டாக்கையும் டேங்க்ஸோட சப்போர்ட்டையும் அசாத் கவர்மெண்ட் கிட்ட இருந்து என்ன விதமான பீரங்கெல்லாம் கைப்பற்றப்பட்டுச்சோ அதை பயன்படுத்தியும் பதிலுக்கு இவங்க அட்டாக் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த ரெண்டு தரப்புக்கு நடுவில் ஹெவி கிளாஷ் ஆனது கடந்த ஒரு எழுபது மணி நேரத்துக்கும் அதிகமாக போயிட்டு இருந்துச்சு. இதோட முடிவாக இப்போ என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ஒரு குறிப்பிட்ட பகுதி இருக்குல்ல, அதில் நாலு நாட்களுக்கு சீஸ்ஃபயர்ன்றது கொண்டு வரப்படுது. அப்படி கொண்டு வரப்படுறப்போ அந்த பகுதிகள் மொத்தமும் எஸ்என்ஏவோட கண்ட்ரோலில் தான் இருக்கும். லிட்ரலாக அந்த எல்லா ஜோனையும் விட்டு அலப்போவோட அந்த நார்த் ஈஸ்டர்ன் சைடில் எதெல்லாம் எஸ்டிஎஃபோட கண்ட்ரோலில் இருந்துச்சோ அந்த பகுதிகளை விட்டு அவங்க பின்வாங்கணும். இப்படி பின்வாங்கினதுக்கப்புறம் எப்படி அவங்க அதை கேப்சர் பண்ண போகிறது கிடையாது. கேப்சர் பண்ணணும்னா திரும்ப ஒரு பெரிய பேட்டிலுக்கு அப்புறம் தான் அந்த பகுதிகளை அவங்களால பிடிக்க முடியும். ஸோ இப்படி ஒரு சீஸ்ஃபயர் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது அமெரிக்கன் பேக்டு ஃபோர்ஸஸ்க்கு அந்த இடத்துல ஒரு பின்னடைவை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். இன்னொரு பக்கம் நேரடியாக துருக்கியோட ஏர்ஃபோர்ஸும் இந்த குர்திஷ் ரிபல்ஸ் எந்தெந்த இடத்துலலாம் இருப்பாங்களோ அவங்களோட பகுதிகளை நோக்கி எழுபதுக்கும் அதிகமான ஏர் ஸ்ட்ரைக்ஸை இப்போ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நான் இந்த வீடியோ பேசிட்டு இருக்க டைம்ல பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அடுத்த கட்டத்தை நோக்கி சிரியா எப்பயும் போல போக ஆரம்பிச்சிருக்காங்க. கடைசியாக நம்ம பார்க்க போகிறது தான் இந்த அண்டர் கிரவுண்ட் பங்கர்ஸ். இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் எந்தெந்த சோர்சஸ் எல்லாம் அவைலபிளாக இருந்துச்சோ சிரியாவோட ஆர்மியில் இதெல்லாம் வந்து ஆக்டிவாக இருக்குப்பா, நேவல் ஃபோர்ஸாக இருக்கட்டும், இல்லை அவங்களோட கிரவுண்ட் ட்ரூப்ஸுக்கு தேவையான அம்யூனிஷன்ஸ், ஏர்ஃபோர்ஸ் விமானங்கள், அவங்களுக்கு தேவையான ஆயுதங்கள், இதெல்லாம் எந்தெந்த இடத்துல இருந்துச்சோ எழுபதுலேருந்து எண்பது சதவீதம் வரைக்கும் ஒட்டுமொத்தமாக அழிச்சிட்டாங்க. அண்டர் கிரவுண்ட் பங்கர்ஸில் இருந்த மிசைல்ஸ் முதற்கொண்டு சிரியாவோட பகுதிகளில் இருந்த அத்தனை ஆயுதங்களும் இஸ்ரேல் இப்போ அழிச்சிட்டாங்க. இதுதான் வந்து உண்மையான ஸ்டேட்மெண்ட். ஒரு நாளைக்கு பார்த்தோன்னா ஆவரேஜாக நூற்றி பத்துலேருந்து நூற்றி முப்பது இடங்கள் வரைக்கும் அவங்களோட டார்கெட்டில் கொண்டு வராங்க. இதில் அதிகபட்சம் பார்த்தோன்னா கடந்த ஒரு ரெண்டு நாட்களில் நானூற்றி தொண்ணூற்றி ஓரு இடங்களில் இஸ்ரேலோட ஏர்ஃபோர்ஸ் மட்டுமே ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க. சதன் பகுதிகளில் நடக்கிறது, இஸ்ரேலோட நேவல் ஃபோர்ஸ் அட்டாக் பண்ணுறது, இதெல்லாம் வந்து தனி கணக்கு. இஸ்ரேலோட ஏர்ஃபோர்ஸ் மட்டுமே இந்த அளவுக்கு மேஜரான ஸ்ட்ரைக்கை அந்த இடத்துல பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதனால சிரியாவோட அந்த ஆயுத கிடங்குகள் ஆல்மோஸ்ட் அழிக்கப்பட்டுருச்சு. இதுக்கப்புறம் மேஜரான ரிசர்வ்ன்றது வெளியில தெரிஞ்ச மாதிரி எந்த ஒரு இடத்துலையும் கிடையாது. இப்போதான் ஒரு புது செய்தியானது என்ன வந்திருக்குன்னா, எந்த அன்டிஸ்க்ளோஸ்டு லொகேஷன், ஆனால் சிரியாவுக்குள்ள இருக்கிறது தான். அதோட ஃபுட்டேஜ் வந்து இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக வேகமாக வைரல் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஆல்மோஸ்ட் ஒரு நூற்றி பத்து டன்னுக்கும் அதிகமான வெடிபொருட்களை கொண்ட ஒரு மேஜர் குடோனோட, அண்டர் கிரவுண்ட் குடோனோட ஒரு சிறிய பகுதியை சிரியாவோட நேஷனல் ஆர்மி, இப்போ அரசாங்கத்தை கைப்பற்றிருக்காங்கல்ல, அவங்க இப்போ வெளியிட ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு சின்ன ஸ்பார்க் மாதிரி இப்போ ஏற்பட்டிருக்கு. இஸ்ரேலுக்கு இது வரைக்கும் இது இது தெரியாத ஒரு லொக்கேஷனாக கூட இருக்கலாம். ஆனால் இந்த வீடியோஸை இவங்க வெளியிடுறதுனால அஃபிஷியலாக அது சிரியாவில தான் வந்திருக்கு, ஆனால் என்ன இடம்ன்றதை அவங்க சொல்லலை. ஸோ அந்த மாதிரி வீடியோஸை இவங்க வெளியிடுறது அவங்களுக்கே ஒரு மேஜர் ரிஸ்க்காக மாறப்போகுது. இதையும் இஸ்ரேல் அடிக்கிறதுக்கான ட்ரையை பண்ணலாம். அவங்களோட ஏர்ஃபோர்ஸ்னால அதை பண்ண முடியலனாலும் கண்டிப்பாக அடுத்து வரப்போகிற நாட்களில் இதில் ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதம் நடக்கும். ஒன்று, அதுக்குள்ளே அன்னோன் காசால் கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு சம்பவம் அந்த இடத்துல நடக்கும். தேவையில்லாமல் இப்போ ஆட்சிக்கு வந்திருக்கவங்க அவங்களோட பலத்தை எல்லாம், ஏன்னா ஆயுதங்கள் இல்லாமல் எந்த ஒரு அரசுமே இப்போ நடக்க முடியாது. ஏற்கனவே ரிசர்வ்ல இருக்கக்கூடிய ஆயுதங்களை இவங்களே இப்போ இஸ்ரேலுக்கு காட்டி கொடுக்குற மாதிரி சில வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். அண்ட் இன்ட்ரோடக்ஷனில் ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, அது கண்டென்ட் நல்லா இருந்துச்சு, அதனால ஒரு சின்ன கிளிப் மாதிரி நான் ஆரம்பத்தில் வச்சேன். அதோட பேக்ட்ராப்பில் இருக்க இஷ்யூ என்ன, இல்லை அதோட பிரச்சனை என்னன்னா, ஏன்னா அதை பற்றி வச்சுட்டு நம்ம எதுவும் பேசாமல் இருக்க முடியாது. அமெரிக்காவோட ஒரு எம் ஒன் ஆப்ரம்ஸ் டேங்கை ரெண்டு ரஷ்யாவோட ட்ரோன்ஸ் போட்டி போட்டு அடிச்சிருக்கு. அதோட வீடியோ தான் ஃபர்ஸ்ட் வீடியோ. அதுக்கு அடுத்தபடியே இருந்தது இன்ஃபேண்ட்ரி ஃபைட்டிங் வெஹிக்கிள், உக்ரைனோட இன்ஃபேண்ட்ரி ஃபைட்டிங் வெஹிக்கிளை ரஷ்யாவோட ஒரு எஃபிவி ட்ரோன் ஆல்மோஸ்ட் அதோட ஸ்பீடுக்கு மேட்ச் பண்ணி அதை ரொம்ப நேரமாக சரௌண்ட் பண்ணியிருந்து எந்த இடத்துல தட்டினா இவன் விழுவான், எந்த இடத்துல அடித்தா இது ஈஸியாக பெனட்ரேட் பண்ண முடியும்னு டேரெக்டாக அந்த டிரைவரோட செக்ஷனுக்கு மேலே உள்ள நுழைஞ்சு அடிச்சிருக்கு. ஏன்னா டிரைவர் செக்ஷனை டிசேபிள் பண்ணிட்டோன்னா அதுக்கப்புறம் அந்த டேங்கால மூவ் பண்ண முடியாது. அது ஃபிசிக்கல் லாஸாக இருந்தாலும் சரி, இல்லை அந்த மேன் பவர் லாஸாக இருந்தாலும் சரி. ஸோ அந்த இடத்த எக்ஸாக்டாக டார்கெட் பண்ணி அந்த ரஷ்யாவோட ட்ரோன் அடிச்சிருக்கு. ட்ரோன் வார்ஃபேர் அடுத்த கட்டத்தை நோக்கி போக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராச்சும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராச்சும் ஒரு நபர் இது சம்மந்தப்பட்ட ஸ்டடீஸை எடுக்கிறாங்க, இல்லை இது சம்மந்தப்பட்ட ஏதாச்சும் ஒரு ஐடியாவில் இருக்காங்கன்னா அவங்களுக்கான ப்ராப்பரான கைடன்ஸை கொடுங்க. வரப்போகிற காலங்களில் சைனாலாம் வந்து இப்போ ட்ரோன்ஸ்க்குன்னு தனியாக கோர்சஸ் மட்டும் இல்லை, அதுக்குன்னு தனியாக படிப்புகள் முதற்கொண்டு எல்லாமே வர ஆரம்பிச்சிருச்சு. ட்ரோன் தொழில்நுட்பத்தோடு சேர்த்து ஏஐ பவர் பண்ணி இந்த ட்ரோன் ஷோஸ் நடக்கிறதா இருக்கட்டும், அடுத்த கட்டத்துக்கு எல்லாமே போக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதை பற்றின நாலேஜஸ் அவங்களுக்கு கொடுங்க. இல்லை அதை பற்றின வீடியோ வேணும் அதையும் சொல்லுங்கள், நம்மளே அதை பண்ண ஆரம்பிப்போமே, இதில் என்ன இருக்குது. ஸோ இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரை எங்களுக்கு விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.